இன்றைக்கு தோட்டத்தில் வந்து சிவப்பு வெங்காயமும் எங்களோட ஊர் வெங்காயம் மாதிரி இங்கே எசலோத்துன்றது அந்த வெங்காயமும் எடுத்தது அருமையாக வந்திருக்குது. வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
வணக்கம், நான் உங்கள் கரண் France லேருந்து. மறுபடியும் இன்றைக்கு தோட்டத்துக்கு வந்தாச்சு. இன்றைக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இருக்கிறதுனால கொஞ்சம் தெளிவாக எடுக்கலாம். வாங்க பார்க்கலாம் எங்களோட தோட்டத்துக்குள்ள. என்ன சொன்னால் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. அதோட வந்து நீ அடிக்கடி வந்து பார்க்கணும்னு சொன்னால் குளிர் குறைவாக இருக்கிறதுனால வந்து குளிர் இருக்கிறதுனால வெயில் குறைவாக இருக்கிறதுனால வந்து இந்த லிமாஸ், அதாவது வந்து இந்த நத்தையோட தொல்லை அதிகமாக இருக்குது. சில சில இந்த பூசணி செடியை எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு. இருந்தாலும் மீதியை பார்ப்போம் வாங்கோ. எங்களோட தோட்டம் ஒவ்வொரு நாளும் எப்படி வளர்ந்து கொண்டு போகணும்னு பார்க்கலாம் வாங்கோ. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து வெங்காயம் பெருத்து கொண்டு போகுது. மழை நேற்று கொஞ்சம் மழை பெய்ததுனால இந்த ஈரத்தன்மை இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கு வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லை. வெங்காயம் முதல் இருந்த விட இப்போ நல்லா வளர்ந்துட்டு வருது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு வெங்காயம் நல்லா பெருசாக வந்துருச்சு. இப்போ ஒரு ரெண்டு வெங்காயத்தை இன்றைக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் இருக்குது, அதை எடுப்போம். இங்கே பாருங்க, அப்போ ஒரு ரெண்டு வெங்காயம் இன்றைக்கு ஸ்பெஷலாக எடுத்தாச்சு. இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். இருந்தாலும் இனி தேவையை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கலாம். அதனால இன்றைக்கு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். வாங்க இஞ்சால சிவப்பு வெங்காயம் இந்த முறை கொஞ்சம் போன தடவை இல்லை, இந்த தடவை கொஞ்சம் கூட வச்சிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இஞ்சால வந்து இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வெள்ளரி இப்போ தான் பெருத்து கொண்டு வருது. இப்போ இதில் தான் எங்கட இந்த பாருங்க, இதில் வந்து இந்த ஊர் பூசணி, நீட்டு பூசணி வீட்டை விதை போட்டு எடுத்த நான். அதில் ரெண்டு கண்டு வச்சு நான் ஒன்றை வந்து நத்தை சாப்பிட்டுருச்சு. நத்தையா குருவியா தெரியலை, இருந்தாலும் இருக்கிறத பாதுகாப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் வெள்ளரி பூக்குது, ஆனால் ஒரு பழுத்து விழுகிற மாதிரி போய் கொண்டிருக்குது. ரெண்டே ரெண்டு வெள்ளரி தான் எடுத்தது, மற்றபடி இது சரியில்லை. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வரைக்கும் வந்து இது அரிச்ச மாதிரி கிடக்குது. அதனால் அதை எடுத்து விடுவோம். அது இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த பாருங்க, இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அது பெருக்க விடாது, பழுதா போயிடும். அதனால் அதை எடுத்துடலாம். அதே மாதிரி இன்றைக்கு வந்து இந்த வெங்காயத்தையும் எடுக்கலாம்னு இருக்கிறேன். இது எங்களோட ஊர் வெங்காயம் மாதிரி. இங்கே வந்து France இல் வந்து எசலவுத்துன்றது. இங்கே பாருங்க, ஒரு வெங்காயம் நட்டது எத்தனை வந்திருக்கு பாருங்க.
இதெல்லாம் எடுத்துட்டு இந்த இடத்த கொஞ்சம் கொத்தி சுத்தம் பண்ணி விட்டா நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. ஒரு வெங்காயம் தான் எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இருந்தாலும் எடுத்துடுவோம். மொத்தம் எடுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்க. அப்போ இது நான் இன்னும் கொஞ்சம் இந்த வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் வாய்ந்து நட்டு விட போகிறேன். நட்டா ஒரு 3 மாதத்தில் வரும். இதில் கொஞ்சம் இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு வந்து நட்டு விடலாம். இதில் வந்து கொஞ்சம் கூட தான் நட்டு நான் இருந்தாலும் கடைசியாக கிடைச்சது இவ்வளவுதான். ஏற்கனவே கொஞ்சம் எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க வெங்காயம். இப்போ வீட்டை எடுத்துகிட்டு போயிட்டு இதை வெட்டி அப்படியே கொஞ்சம் காய வச்சா நல்லாயிருக்கும். எங்களோட ஊர் வெங்காயம் மாதிரியே இருக்கும். இது ரெண்டும் ஒரே மாதிரி தான். இது இந்த அந்த அந்த காரத்தன்மை உரைப்புத்தன்மை இப்படி தான் இருக்கும், நல்லா இருக்கும். அப்போ இதோட வந்து இந்த சிவப்பு வெங்காயம் இருக்குது. மற்றது இப்போ மழை பெய்ததுனால இடத்தை கொஞ்சம் கொத்தி விடணும். வாங்கோ மங்களை போவோம், போயிட்டு எங்கட தோட்டத்தை பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டர் நட்டுன்னு சொல்லி பூசணி கொடியோட வலிக்கிட்டுருச்சு. இனி வந்து பூக்க வலிக்கிட்டுரும், காய் வேற வலிக்கிட்டுரும். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்த வர இந்த வைக்கல் போட்டதுனால வந்து புல்லுவல் இல்லை, புல்லுவல் குறைவாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு நல்லா வந்துட்டுருக்கு. யா உருளைக்கிழங்கு குட்டி குட்டி குட்டியாக இருக்குது, சின்ன சின்ன கிழங்கு. இன்னும் ஒரு 1.5 மாதம் 2 மாதம் ஆகும். இப்போ தான் அந்த கிழங்கு நல்லா விழுகுது, நல்லா வரும். சின்னதாக இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. என்ன சொன்னால் அந்த பாருங்க, இந்த வைக்கல் ரெண்டு பக்கம் போட்டதுனால வந்து புல் இருக்கா இல்லை, குறைவு. அப்போ கிழங்கு நல்லா வரும். பார்ப்போம் இந்த முறை எப்படி வருதுன்னு சொல்லி. ஒரு வித்தியாசமான முறையில் இந்த முறை செய்திருக்கு, அதால் பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. இப்படியே வாங்க, இங்கே வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு எங்களுக்கு ஓரளவு தாராளமாக இருக்குது. உருளைக்கிழங்கு இந்த தடவை வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு கூட போட்டுட்டோம். அந்த அந்த இடம் வந்து கொத்தி கொஞ்சம் சுத்தப்படுத்தி போட்டு அதில் கொஞ்சம் இந்த சின்ன வெங்காயம், இந்த எசோலத்து வெங்காயம் கொண்டு வந்து நட போகிறோம். அந்த இடத்த நட்டு விட்டால் மற்ற இடம் வந்து பூசணி கொடி ஓடுறதுக்கு ஒரு பாதி இடம் விட்டுட்டு மிச்ச இடத்த வந்து அங்கால செய்யணும். மூசு இது இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நான் இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னம் எங்களோட பீன்ஸ், இந்த அவரை இருக்குல்ல பீன்ஸு, இங்கே அரிக்கோரன்னு சொல்கிற, அரிக்கோன்னு சொல்கிறது பைத்தங்காய் பீன்ஸு, அது கொண்டு வந்து நட்டு நான் நட்டுட்டு சுத்த வர வந்து அது கொடி ஓடுமன்றதுனால வந்து இந்த மாதிரி பந்தல் போட்டு விட்டுருக்குறேன். அது வந்து பாருங்க, அப்படியே நல்ல உஷாராக வந்துருச்சு. இது நீ கடகடன்னு வந்துடும். இப்போ இந்த மாதம் கடைசியில் வந்து நல்லா கொடியோடி நல்லா பெருசாக வந்துடும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கான்னு சொல்லி. ஓரளவு இருக்கிற தடிகளை வச்சு பந்தல் போட்டாச்சு. அதே மாதிரி தான் அந்த பக்கம் வாங்குவோம். அந்த பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த புல்லு முளைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கரையோரம் எல்லாம் வந்து வைக்கல போட்டு விட்டுருக்கேன். இல்லாட்டி அதிகமான வேலையாக இருக்கும். சரியா? வேலையோட இந்த வேலையிலும் செய்யக்குள்ள வந்து நேரம் கிடைக்காது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அந்த பீட்ரூட்டு நல்லா வந்திருக்கு. இதில் வந்து இலை கொண்டு போயிட்டு நாங்கள் நேற்று வர செய்தது அருமையாக இருக்குது. அதாவது வந்து அதை வந்து வீணாக்கக்கூடாது, செய்கிறத வந்து வீணாக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி பாருங்க பீட்ரூட்டு நல்லா வருது. கேரட் வந்து ஒரு கொஞ்சம் தான் பாருங்க, இடைக்கிட தான். ஆனால் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது வந்து கேரட் வந்து இப்போ இந்த இல்லாத இடத்துக்கு வந்து நான் கேரட் வந்து போட்டு நான் முளை வந்துருச்சு பாருங்க. இந்தா சின்னதா இந்த பச்சை பசலன்னு இருக்கு பாருங்க. இதுதான் இந்த வாரக்கிழமை வந்து இது வந்து முளை வந்து எல்லாம் வடிவா வெளியில் வந்துடும். அப்போ பிறகு பார்க்கலாம். நான் என்ன சொன்னேன், இந்த இடம் மட்டும் இந்த கேரட் வந்து நல்லா வந்ததுனால வந்து பக்கத்தில் இடம் இருந்ததுனால அதில் வந்து மீதி கேரட்டை போட்டு விட்ருக்கேன். வந்துட்டு இருக்குது. இடைக்கிட வந்து இதில் வந்து சின்ன சின்ன புல்லுகள் இருக்கும். அதை எடுத்து விட்டால் தான் அந்த பீட்ரூட் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். இந்த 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 முறை வந்து பீட்ரூட் வந்து ஓரளவு இருக்குது. நான் போன தடவை வச்ச பீட்ரூட் வந்து சின்ன பெரிய சைஸில் வரையில. இதுவும் வந்து இடையில வந்து நான் இந்த பீன்ஸ் இருக்குல்ல, அதை வந்து விதை கொண்டு வந்து போட்டு விட்டு நான் வந்தால் வரட்டுமான்னு சொல்லி, ஆனால் வந்துருச்சு. இப்போ இடையில வந்து காணையில் வெறுமோ தெரியல. அங்கே ரெண்டு வந்திருக்கு, இந்த பக்கம் ஒரு 4-5 வந்திருக்குது. பரவாயில்ல. இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுவும் கேரட். இந்த பாருங்க, நல்லா இந்த சின்னதாக பாருங்க, கொஞ்சம் இந்த ஜூம் பண்ணால் தெரியும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வந்துருச்சு, கேரட் வந்து வந்துருச்சு. இந்த வாரக்கிழமை வந்து அது மேலே வந்துடும், அப்போ வடிவாக பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே வாங்கோ. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பெரிய அவரை. இது பெரிய அவரை. அவரை வந்து இந்த மூன்று கண்டு தான். இந்த மூன்று கண்டுலேயே வந்து நிறைய எடுக்கலாம். இந்த அவரை இனமே அப்படித்தான். இப்போ வந்து பூக்க வலிக்கிட்டு பாருங்க, நல்லா பூத்துருச்சு. வாரக்கிழமை அடுத்த கிழமையெல்லாம் இதில் வந்து காய் வர வந்துடும். காய் வந்துச்சுன்னு சொன்னால் நல்லா நிறைய காய்கள் வரைக்குள்ள வந்து ஒரு கிழமைக்கு வந்து 2 தரம் காய் எடுக்கலாம். அவ்வளோத்துக்கு வரும். இந்த மூன்று செடியிலையுமே அவ்வளோத்துக்கு காய் வரும். அதே மாதிரி இது வந்து முதல் வச்ச பீன்ஸு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கொடி ஓடுது, கொடி ஓடிக்கொண்டிருக்குது. இப்போ என்ன வந்து இந்த இடத்த வந்து கொஞ்சம் பந்தல் மாதிரி போட்டு விடணும். ஏன்னு சொன்னால் இது வந்து நல்லா கொடி ஓடி படர்ந்து வரும். அதால் வந்து வடிவாக செய்யணும். அதையும் பார்ப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எங்களோட ஊர் வெங்காயம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஊர் வெங்காயம். இதுவும் வந்து நல்லா வந்துருக்கு. இது பக்கத்தில் பீன்ஸு, அதுவும் பாருங்க பூக்க வலிக்கிட்டு இருக்கு. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு பூ. இனி வந்து இப்போ என்ன வரும் கொஞ்சம் கொஞ்ச நாளாக இது கொடி ஓடுது பாருங்க. கொடி ஓடுதுன்னு சொல்லிக்கலாம் வந்து இனி இது கொஞ்சம் ஓரளவு வந்து கயிறு கட்டி அந்த பந்தலை போடணும். இடையில நேரம் இருக்க வந்து செய்யணும். இது எங்கட சின்ன வெங்காயம் பாருங்க பூத்து கொண்டு வருது. இந்த வார கிழமை அடுத்த கிழமை வந்து இதில் கொஞ்சம் வெங்காயம் பூ எடுக்கலாம். ஒரு தடவை சமைக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் தான் போட்டேன் நான். வீட்டில் இருந்த வெங்காயம் மிச்சம் கிடந்தது தான் போட்டது. ஓரளவு வந்திருக்கு. இங்கே இது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கூர்ஷத்துன்னு சொன்னால் வெள்ளரி. இது ரெண்டு கண்டு இது சின்னதாக இருந்தது, அது இப்போ வந்து நல்லா வந்துட்டுருக்கு. இது வளமை போல் வந்து எங்கட பச்சை மிளகா, எங்கட உரைப்பு மிளகா தானே. அதுக்கு வந்து கொஞ்சம் நாள் எடுக்கும். அது வந்து அந்த நாள் எடுக்கும் என்ன சொன்னால் மேலே வர்றதுக்கு. அப்புறம் மேலே வந்துச்சுன்னு சொன்னால் கலரண்டு வந்துடும். எப்படியும் இந்த மாதம் முடிகிற வரைக்கும் தான். இந்த மாதம் முடிகிறதுக்குள்ள வந்து ஓரளவு வந்து இந்த இது வந்து பாருங்க எப்படி வந்துருக்குன்னு சொல்லி வந்துடும். ஏன்னா ஒன்றும் வீணாகலை, எல்லாம் நல்லா இருக்குது. அப்போ இந்த ஒரு மாதத்துக்குள்ள வந்து நல்லா வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உருளைக்கிழங்கு, இங்கே பின்னுக்குள்ள உருளைக்கிழங்கு, பின்னுக்கும் வச்ச உருளைக்கிழங்கு, இந்த பின்னுக்குள்ள உருளைக்கிழங்கு அதுவும் நல்லா வந்திருக்கு. இதுவும் அப்படித்தான். இப்போ வச்சு 1.5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாள் சரியா தெரியல, 1.5 மாதம் இருக்கும். என்ன ஒரு 1.5 மாதம், 90 நாள். 90 நாளுக்கு பிறகுதான் இந்த உருளைக்கிழங்கு 90, 100 நாள், 110 நாள் அப்படித்தான் வரும். தேவையை பொறுத்து நாங்கள் எடுக்கலாம். பிறகு இது எங்களோட வாழை வந்து கொஞ்சம் நான் இந்த பக்கம் வாழைக்கான இடத்தை வந்து சரியா பண்ணல. இந்த மாதிரி செய்து போட்டு கொஞ்சம் எரு கொண்டு வந்து போட்டு விட்டா அதுவும் கொஞ்சம் சத்தாக இருக்கும். மற்றது இங்கே பாருங்க, வாழையை வந்து நான் வாழையை வளர விடலை, இலையை எடுத்துக்கொண்டே இருந்துச்சு பாருங்க. 1 2 3 4 இலை எடுத்தாச்சு. அப்போ இதை கொஞ்சம் ஒதுக்கி போட்டு இதில் வந்து இதுக்கு கொஞ்சம் எருவை கொஞ்சம் போட்டு விட்டா நல்லா வரும்.
இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு எங்களோட தோட்டம் பரவாயில்லை. இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அதுகளையும் வேலையெல்லாம் செய்தால் தான் எல்லாம் சரியாக வரும். சில இடங்களில் வந்து புல்லு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்ன சொன்னால் அந்த எரு போடைக்குள்ள அந்த எருவில் இருக்கிற அந்த புல்லோட விதைகள் இருக்குது தானே, அதுகள் வந்து கூடுதலாக வந்து வரப்பாக்கும். அப்போ இடைக்கிட வந்து கொஞ்சம் அந்த எடுத்து விட்டால் தான் அந்த சத்துகள், ஏன்னா உருளைக்கிழங்கு வளரும் போது இந்த புல்லுகள் வந்து சத்து எல்லாத்தையும் எடுத்து போடும். அப்போ உருளைக்கிழங்கு பெருசாகாது. அதால் வந்து அதை கொஞ்சம் அப்பப்போ முடிஞ்ச வரை எடுத்து விட்ருவோம். பெருசாக இல்லை புல்லுகள். என்னென்னு சொன்னால் இந்த வைக்கல் இருக்கிறதுனால வந்து புல்லு கொஞ்சம் குறைவு. இல்லைன்னு சொன்னால் போன தடவை எல்லாம் அடிக்கடி புல் எடுக்கிறது அதே பெரிய வேலை. இங்கே கிட்ட வாங்க, இங்கே பாருங்க உருளைக்கிழங்கு வெளியில். இங்கே பாருங்க உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா? அதை மூடி விடணும். என்ன சொன்னால் இந்த கீழே இருந்து வருது. இங்கே பாருங்க, இந்த பாருங்க உருளைக்கிழங்கு. அப்போ இன்னொரு வார மாதத்துலேருந்து கிட்ட தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம் உருளைக்கிழங்கு. அதை கொஞ்சம் மண் போட்டு மூடி விடணும். என்ன சொன்னால் இல்லைன்னு சொன்னால் மேலே அந்த உருளைக்கிழங்கு வந்து பச்சை தன்மையாக இருக்கும். கொஞ்சம் மண் போட்டு விடுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் அப்படி தான் இருக்குது. உருளைக்கிழங்கு நல்லா வேற வலிக்கிட்டு இருக்கு. வாரம் கொஞ்சம் மண் போடுவோம். ஈரத்தன்மை மேலால தான் இருக்கு. கொஞ்சம் மூடி விட்டால் தான் அந்த இடம் வந்து வெளியில் உருளைக்கிழங்கு தெரிஞ்சால் அந்த உருளைக்கிழங்கு எல்லாம் அப்படியே பச்சை தன்மையாக இருக்கும். அது நச்சு இல்லை, இருந்தாலும் இந்த பச்சை இருக்கைகளை சாப்பிட மனம் இருக்காது. இப்போ இந்த இடத்த வந்து கொஞ்சம் கொத்தி போட்டு பாருங்க. நான் அந்த அடிக்கடி கொத்தி போகிறதுனால கொத்துறதுக்கு சுலபமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து நான் வந்து இந்த எங்களோட ஊர் வெங்காயம் மாதிரி நான் பெடுத்தன் வெங்காயம் இருக்குது தானே, எஸ்எலோத்தன்னு சொல்லி அந்த வெங்காயத்தை இதில் கொஞ்சம் நட போகிறோம். ஒரு 500 கிராம் வாங்கி நட்டு விட்டா ஒரு 3 மாதத்தில் எடுக்க. அப்போ இந்த வெயிலுக்கு கடான்னு வந்துடும். இப்போ எங்களோட சாப்பாட்டுக்கு முக்கியமாக தேவை வெங்காயம், இந்த பச்சை மிளகா தானே, அது ரெண்டும் தான் முக்கியமாக தேவை. அப்போ அதுகளை செய்து எடுத்துடலாம்.
அந்த அடிக்கடி கொத்துறதுனால நல்லா பசலையும் இருக்குது, அதே நேரத்தில் கொத்துறதுக்கும் சுலபமாக இருக்குது. பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த வெங்காயம் இருந்த இடம், அந்த இடத்தையும் கொத்தி விடுவோம். இங்கே பாருங்க, அந்த முதல் நட்ட வெங்காயம் இருக்குல்ல, முதல் நட்ட வெங்காயம் அது நான் ஏற்கனவே எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நட்டது, அது வந்து முளை வராமல், ஆனால் வெங்காயம் பெருசாக வந்துருச்சு. ஏற்கனவே காமிச்சிருக்கேன், இப்போ அப்படி தான் இருக்குது. நினச்ச இல்லையாக்குமென்னு சொல்லி இதுக்கு கிடக்கு என்ன இங்கே பாருங்க. ஆஹா, இங்கே பாருங்க, இருக்குது பாருங்க. அது வந்து அது நட்டது அது பழுதாகல, அப்படியே உள்ளுக்கே கிடக்கு. பார்ப்போம். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை விட சின்னதாக நட்டது பாருங்க. மேலே வந்து முளை வராமல், ஆனால் வெங்காயம் பெருசாக வந்துருச்சு. இந்த வெங்காயம் தான் இது. இந்த வெங்காயம் தான் இது. இதில் வந்து ஒரு வெங்காயம் நட்டால் 5-6 வெங்காயம் அப்படியே கொத்தாக வரும். நான் இதை கொஞ்சம் வேலைக்கு எடுத்துட்டேன். அடுத்த முறை வந்து இதில் நட்டால் ஒரு 75 நாள் வெங்காயம் நட்டு 75 நாள் ஆகணும். 75லேருந்து 90 நாளுக்குள்ள வந்து வெங்காயம் வந்து முழுசாக எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி வரும். இந்த இதெல்லாம் வதங்கி நல்லாயிருக்கும். அப்போ இன்னும் கொஞ்சம் வதங்க விட்டுட்டு இந்த மாதிரி கட்டி போட்டு வச்சா கன நாளைக்கு வச்சு பாய்க்கலாம். சரியா? அதனால் வந்து நான் இன்னும் கொஞ்சம் வெங்காயம் தான் நட்டு விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு தோட்டத்தை வந்து முதல் இருந்த விட இப்போ நல்லா கொஞ்சம் செய்திருக்கிறேன். கொஞ்சம் இடத்த வந்து கொத்தி விட்டுருக்கேன். ஏன்னா அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை, அதில் வெங்காயம் இருந்த இடம் எல்லாத்தையும் பரவி போட்டு அந்த இடத்துல வந்து நான் வந்து எங்களோட ஊர் வெங்காயம் மாதிரி இங்கே உள்ள வெங்காயம் எசலோத் அந்த வெங்காயம் கொண்டு வந்து நட போகிறேன். நட்டு விட்டால் நாங்கள் அந்த குளிர் வர்றதுக்கு இடையில வந்து அதை எடுத்துடலாம் எங்களுக்கு தேவையானதை. அதே மாதிரி தான் பாருங்கள், எங்களோட தோட்டம் ஓரளவு முதல் இருந்ததை விட உங்களுக்கே பார்க்க தெரியும். அடிக்கடி நீங்கள் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் வித்தியாசம். இது வந்து இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னே கொண்டு வந்து நட்டது பீன்ஸு. அது வந்து வாடாமல் அப்படியே வேர் ஓடிருச்சு. இனி கடாண்டு வந்துடும். இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒன்றை விட்டு ஒரு நாளை வந்து பார்க்கணும். இல்லாட்டி சொன்னால் லிமாஸ் வந்து எங்களை லிமாஸ் அந்த இதுதான் நத்தை எல்லாம் சாப்பிட்டு போயிடும். இன்றைக்கு பாருங்க ஓரளவு இந்த சிவப்பு வெங்காயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த எசலோத் எங்களோட ஊர் வெங்காயம் மாதிரி இருக்கும். அதோட வந்து ரெண்டு சிவப்பு வெங்காயம் வரம் போடுங்கோ. இந்த சிவப்பு வெங்காயம் இருக்க இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். இந்த மாத கடைசி வார மாதத்துல எல்லாம் வெங்காயம் வந்து இன்னும் கூடுதலாக எடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள்கிட்ட தேவைக்கேற்ற மாதிரி எடுக்கலாம். பாருங்க, இந்த அப்படியே அந்த ஊர் வெங்காயத்தோட அந்த காரம், அந்த உரைப்புத்தன்மை இருக்கும். வேறு என்ன, இன்றைக்கு இதுதான். வரும்போது ஒவ்வொரு முறையும் வீடியோ எடுக்கிறதானே, இன்றைக்கும் அதே மாதிரி தான் எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் என்ன ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.